இறுதி நிலை நோயாளிகளும் கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்களையும் வீடு வீடாக போய் கிழமை நாட்களில் ரெண்டு நாள் அந்த இடத்துக்கு நாங்கள் சந்திக்க போகிறோம்.
ம். ம்.
சந்திக்க போய் அங்கே சந்தித்த அந்த அனுபவங்களை தான் இந்த கவிதையில் நான் சொல்ல வந்தேன்.
ம். நீங்கள் ஒரு நல்ல தந்தையாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சூழலை நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள் உங்களுடைய செயற்பாடுகளின் வழியாக.
காதல் அனுபவம் தான்.
ம்.
காதல் கொடுக்குற வரிகள் தான் கூட இருக்கும்.
ம்.
காதலிச்சு தோல்வி அடைஞ்சால் அங்கே கவிதைகள் நிறைய வரும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்தியன் டோலரை வரவும் பிறகு எங்களோட மண் சார்ந்த இடத்துல நிறைய தொழில் பிரச்சனை, வருமானம் நிறைய இழந்திருக்காங்க.
ம். இந்த புத்தகம் வந்த பிற்பாடு என்ன சொன்னார்கள்?
உங்களோட மீடியா மூலமாக ஒரு எம்பி மாதிரி தெரிஞ்சு அவங்களா சரி கொஞ்சம் புஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் இந்த இடத்துல நான் அந்த இதை மீனவர்களுக்காக இந்த இதை நான் இதில் குறிப்பிடுறேன். சமூகத்துக்குள்ளே தேங்கி கிடக்கிற அந்த அழுக்குகளை நான் வந்து விழிப்புணர்வு அடைய வைக்கிறதுக்காக தான் இந்த கவிதையை நான் எழுதினேன்.
ம்.
இதால் நான் பெரிய மேதையாகணும் அப்படின்ற ஒரு ஆசைப்பட்டு நான் இதை செய்யலை.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு எழுதுங்கரங்கள் சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். புத்தகங்களை தேடி ஒவ்வொரு வாரமும் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புத்தகம் தரக்கூடிய வாசிப்பு அனுபவம், அது சார்ந்திருக்கக்கூடிய நூல் ஆசிரியர் அல்லது பதிப்பாசிரியரோடு சந்திப்பதன் வாயிலாக பல்வேறு விடய பரப்புகளை உங்களுடைய இல்லத்திரைகளுக்கு அழைத்து வந்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக புத்தகங்களை தேடக்கூடிய அந்த ஆர்வத்தை உங்களிடத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. சொல்லுவார்கள், புத்தகங்களை வாசிக்கிற போது நாங்கள் ஒரு காலத்தினுடைய காட்சிகளை எங்களுடைய கண் முன்னே கண்டுகொள்ள முடியும். வாசிப்பதனூடாக அது தரக்கூடிய அந்த பொருளை கற்பனையினூடாக நாங்கள் உருவகித்துக் கொள்ள முடியும், அதனை கண்டுகொள்ள முடியும் எங்களுடைய மனக்கண்களின் ஊடாக. இப்படி இருக்கிற போது எழுகிற படைப்புகள், அது கவிதையாக இருக்கட்டும் அல்லது சிறுகதையாக இருக்கட்டும் அல்லது கட்டுரையாக இருக்கட்டும் நாவலாக இருக்கட்டும், இப்படி ஏதோ ஒன்று அது சொல்லக்கூடிய விடய பரப்பு வாசிக்கிறவரோடு உரையாடுகிற போது, ஊடாடுகிற போது நிச்சயமாக அந்த படைப்பு எதற்காக எழுதப்பட்டதோ, எதற்காக அது எழுந்ததோ அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றிவிடும். இப்படி இருக்க இன்றைக்கும் இன்னும் ஒரு புத்தகத்தோடு உங்களை நாங்கள் சந்திக்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் பேச போகிற பார்க்க போகிற இந்த புத்தகத்தினுடைய பெயர் உள்ளச்சிதறல்கள். உள்ளச்சிதறல்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த புத்தகம் ஒரு கவிதை தொகுப்பாக இருக்கிறது. இதனுடைய ஆசிரியர் மதிவளன் அவர்கள்.
ஒரு கவிஞருடைய உள்ளத்தை சில விடயங்கள் தட்டுகிற போது, அல்லது அந்த உள்ளத்திற்குள்ளே ஒரு சொல்லுவார்கள் ஒரு நீர் கொதிக்கிற போது, எப்படியாக அந்த கொதிநிலையிலே அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நீர் துணிக்கைகள் மேலெழுந்து அவை தங்களுக்குள்ளே போட்டி போட்டுக் கொள்வதைப் போல மேலெழுது மேலெழுவதும் கீழ் வருவதுமாக அவை பயணப்படுவதைப் போல ஒருவருடைய உள்ளத்திலே சிந்தனையினுடைய அந்த போராட்டம் அது இடம்பெற விளைகிற போது அது ஏதோ ஒரு வடிவத்திலே வெளிப்படுத்தப்படும். அதற்கான தளங்கள், அது வெளிப்படுத்தப்படுகிற முறைகள் வேறாக இருக்கலாம். இப்படியாகத்தான் அது எழுத்துக்களாக வெளிப்படலாம், அல்லது திரைசை இலக்கியங்களாக வெளிப்படலாம், அல்லது திரைப்படங்களாக வெளிப்படலாம். இன்னும் ஒரு வகையிலே பார்க்க போனால் நடத்தைகளாகவும் வெளிப்படலாம். இப்படி இருக்க இந்த உள்ளச்சிதறல்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த கவிதை தொகுப்பிற்குள்ளே மதிவளன் அவர்களுடைய உள்ளத்தை தட்டி இருக்கக்கூடிய இந்த சமூகத்தின் மீது எவற்றை நிகழ்த்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறாரோ அவையெல்லாம் இங்கே கவிதைகளாக வந்திருக்கின்றன என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வித்துவ செருக்குகளுக்கு அப்பாற்பட்டு சொல்ல வருகிற விடயங்கள் வாசகரோடு உரையாடக்கூடிய வகையிலே இந்த சமூகத்திலே இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை அல்லது இந்த சமூகத்திற்குள்ளே ஒரு கயிற்றை கொடுத்து அந்த கயிற்றின் ஊடாக நாங்கள் இந்த சமூகத்தை ஒரு நேர்கோட்டு பாதையில் அழைத்து செல்ல வேண்டுமாக இருந்தால் என்னென்ன விடயங்களை நாங்கள் ஆற்ற வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் இவர் கவிதைகளின் ஊடாக தந்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு இவருடைய களப்பயணங்கள் சார்ந்திருக்கக்கூடிய வாழ்வியல் அனுபவங்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த அனுபவ செதுக்கல்கள் காரணமாக இருக்கலாம் இந்த பாடல்களை பாடுவதற்கு என்று சொல்லியும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இருக்க இந்த புத்தகம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறிய அறிமுகத்தோடு இவருடைய கன்னி நூலாகவும் இந்த நூல் இருக்கிறது. ஆனால் அற்புதமான பல விடயங்களை சொல்லி செல்லுகிற ஒரு நூலாக இருக்கிறது. நூல் ஆசிரியரோடு நாங்கள் உரையாடப் போகிறோம். அவரோடாக அவருடைய அனுபவம் சார்ந்திருக்கக்கூடிய அவருடைய அந்த உள்ள கிடக்கைகள் சார்ந்திருக்கக்கூடிய விடய பரப்புகளை தான் தொடர்ச்சியாக அழைத்து வரப்போகிறோம். வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொண்டு உள்ள சிதறல்கள் என்று அழைக்கப்படுகிற ஒரு அற்புதமான கவிதை தொகுப்போடு நாங்கள் சந்தித்திருக்கிறோம். வெளியிலே மழை துளிகள் சிதறிக்கொண்டிருக்கிறது, குளிர்ச்சியான காலநிலை. ஆகவே நாங்களும் அப்படியே இதமாக உரையாடக்கூடிய ஒரு ரம்மியமான சூழலாகவும் இந்த சூழல் இருக்கிறது. இப்படி இருக்க நீங்கள் கவிதைகளை தேர்வு செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய முதலாவது புத்தகம். ஆனால் முதலாவது புத்தகம் என்று சொல்ல முடியாத அளவுக்கு இதற்குள்ளே இருக்கக்கூடிய கவிதைகள் இருக்கிறது. வாசிக்கிற போது அது எங்களுக்கு ஒரு திருப்தியை தரக்கூடிய கவிதைகளாக இருக்கின்றன. இந்த கவிதைகளை நீங்கள் எழுதுகிற போது எதனுடைய அடிப்படையில் ஏன் இந்த கவிதைகளை எழுதணும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க? எப்படி இந்த கவிதை பயணம் ஆரம்பித்தது?
என்னென்னு சொன்னால், நான் வந்து சமூக சேவையில் கொஞ்சம் ஆர்வம் இருந்ததால் பெலியேட்டிவ் கேர்ன்னு சொல்லி ஒரு ஒரு சேவையை வந்து மன்னார் வைத்தியசாலையால் வைத்திய கலாநிதி வினோதரன் தலைமையில் வந்து இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டது.
ம் ம்
அதுக்கு ரெண்டு நேர்ஸ், அதில் ஒரு நேர்ஸ் அவங்களோட பேரை நான் இதில் குறிப்பிட விரும்புகிறேன்.
ம்
ஒருத்தர் வந்து போல்ராஜ், மற்றவர் வந்து தயான் குருஸ்.
ம் ம்
அவரோட நானும் இணைஞ்சு அந்த களப்பயணத்துக்கு போய் கொண்டிருக்க நேரம் ஒரு ஒரு வீடுகளாக போகும்.
ம்
அதில் வந்து இறுதி நிலை நோயாளிகளும் கேன்சரால் பாதிக்கப்பட்டவர்களையும் வீடு வீடாக போய் கிழமை நாட்களில் ரெண்டு நாள் அந்த இடத்துக்கு நாங்கள் சந்திக்க போகிறது.
ம் ம்
சந்திக்க போய் அங்கே சந்தித்த அந்த அனுபவங்களை தான் இந்த கவிதையில் நான் சொல்ல வந்திருக்கேன்.
ம் கவிதைகளை நீங்கள் சொல்ல வந்திருக்கிறீர்கள். அவை எங்களோடு கதை பேசி கொண்டிருக்கிறது. எங்களோடு மட்டுமல்ல, வாசிக்கக்கூடிய இந்த சமூகத்தோடு பேசக்கூடிய இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உலகத்தோடு பேசக்கூடிய கவிதைகளாக அவை வந்திருக்கின்றன என்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இந்த கவிதைகள் எல்லாவற்றையும் நீங்கள் எழுதுகிற போது எல்லாம் ஏதோ ஒரு காரணத்தை அல்லது ஏதோ ஒரு காரியத்தை சொல்லுகிற விடயங்களாகத்தான் இருக்கிறது. தாயை பற்றி பேசுகிறது, அதே நேரத்திலே தற்கொலை சார்ந்திருக்கக்கூடிய தடுத்தல்களை பேசக்கூடிய விடயங்களை பேசுகிறது, இந்த வாழ்வினுடைய அர்த்தத்தை பேசக்கூடிய விடயங்களை நீங்கள் இலகுவாக சொல்லி செல்லுகிறீர்கள். இந்த கவிதை பரிச்சயம் வந்தபடி உங்களுக்குள்ளே நிகழ்ந்தது.
எனக்கு சிறு வயசில் எல்லாரையும் போல தான் அது காதல் அனுபவம் தான்.
ம் ம்
காதல் கொடுக்குற வரிகள் தான் கூட இருக்கும்.
ம்
காதலிச்சு தோல்வி அடைஞ்சால் அங்கே கவிதைகள் நிறைய வரும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போ அப்படி ஆரம்பித்த கவிதை தான். அப்போ அங் அங்கே நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதை நான் அந்த இடத்துக்கு கொண்டு வர இல்லை, அதை இடைநிறுத்தி வச்சுருந்தேன்.
ம்
பிறகு இது இப்படி ஒரு சம்பவம் இங்கே நான் சமூக சேவைக்குள்ள போகும் பொழுது நான் பார்த்த அவலங்களை எப்படியாவது இந்த இடத்த சொல்லணும்னு சொல்லி என்ற மனம் குமுறி கொண்டிருந்தேன். அப்போ அந்த இடத்துல தான் நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி இந்த கவிதையில் கை வச்சேன்.
ம்
அப்போ சில கவிதைகள் வந்து அங்கே பார்த்தது அந்த முதியவர் சம்பந்தமான கவிதைகள்லாம் வந்து அந்த இடத்துல நான் அவதானிச்சதை தான் நான் எழுதியிருக்கேன்.
ம் ம்
அங்கே அந்த முதியவர்களை வந்து இந்த பராமரிப்பற்று போய் இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கும், அவங்களோட பிள்ளைகள் கவனிக்க மாட்டாங்க.
ம்
இப்போ அப்போ அவங்ககிட்ட போயிட்டு நாங்கள் கேட்டால் சொல்லுவாங்க, எங்களை கவனிக்கிறதுக்கு ஒரு ஆளும் இல்லை, இப்படி இது நான் எங்களை நாங்களே தான் பார்க்கணும் அப்படின்ட்டு.
ம்
அப்போ அந்த ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, நிறைய இடங்களில் நாங்கள் போய் சந்தித்த இடங்களில் அதில் வச்சு பார்த்தா இதில் யாரில் பிழை இருக்குன்னு பார்த்தா பெற்றவர்கள் பிழை செஞ்சிருந்தாலும் கூடிய பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது.
ம்
இப்போ நாங்கள் அதை உணர்த்தணும் பிள்ளைகளுக்குன்னு சொல்லி தான் அந்த கவிதையை அப்படி கவிதையில ஆரம்பித்தோம்.
ம்
அப்போ இந்த கேன்சர் எப்படி வருது, எதனால் வருது அப்படின்னா கேன்சர் சம்மந்தமான ஒரு கவிதையை கொடுத்துருக்கு.
ம் ம்
அப்படி பார்த்து பார்த்து தான் இந்த கவிதை இதுகளுக்குள்ளே நான் காலடி வச்சு அந்த இதை எழு எழுத்த ஆரம்பித்தேன்.
ம் ஆரம்பித்திருக்கிறீர்கள். சொல்லுவினம் நாங்கள் எதை செய்தாலும் அது ஏதோ ஒரு பயன் கொடுக்கக்கூடிய விடயமா இருந்ததுன்னு சொன்னால் அந்த செய்யக்கூடிய காரியத்துக்கு வந்து அதுக்கான அந்த பலம் இருக்கும், அதுக்கான அந்த அடையாளமும் இருக்கும்னு சொல்லி நீங்கள் வெறுமனவே ஒரு பொழுதுபோக்காக மட்டுமன்றி அது பயன்பட வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையில் உங்களுடைய அந்த எழுத்துக்கள் வந்திருக்கிறது. இன்னொரு வகையில் நீங்கள் உங்களுடைய அந்த நீங்கள் செய்திருக்கக்கூடிய சேவைகள், நீங்கள் ஆற்றுகிற பணிகள் வந்து உங்களை எழுத தோண்டி இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு விடயத்தை நீங்கள் சொல்லியிருந்தீங்கள், இந்த பலைட்டிவ் கேர், அதாவது மரணத்தினுடைய வாயிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது நோயின் பிடியிலே சிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இறுதியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பான காரியங்களை ஆற்றுகிற அந்த பணியிலே வந்து நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஆர்வம் எப்படி உங்களுக்குள்ளே வந்தது? எப்படி அந்த பயணம் ஆரம்பித்தது?
சின்ன சிறு வயசுலேருந்து எனக்கு சமூக சேவையில் ஆர்வம் இருந்ததால் வளர்கலை மன்றம் என்ற ஒரு கழகத்தூடாக வந்து சமூக சேவை செய்ய தொடங்கினோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு ஃபாதர் வின்சென்ட் பட்ரிக் அவர்களால் ஏஏ என்று சொல்லப்படுகிற அக்டஹோல் அடிக்ட் அந்த ஒரு நிறுவனத்துக்குள்ளே நான் ஒரு ரெண்டு வருஷம் வந்து வாலண்டியர்ஸாக அதுக்குள்ளே சமூக சேவை செஞ்சு.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு திருமணமான பிறகு ஏதாவது செய்யணும்னு சொல்லி எங்களோட நண்பர்களை ஒன்றாக சேர்த்து அவங்களூடாகவும் சமூக சேவை செஞ்சிருந்தோம்.
ம்
அந்த தேடும் புலிகள் என்ற ஒரு அமைப்பை நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து, கல்விக்கால நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அமைப்பை உருவாக்கி அதுலேயும் சமூக சேவைகள் எல்லாரும் சேர்ந்து, அது தனி நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஒரு சிரமதானம்னா ஸ்கூலுக்குரிய சிரமதானம் இல்லாத ஆட்களுக்கு ஏதாவது சரி வாங்கி கொடுக்குறது, பிள்ளைகளுக்கு பேக்குகள் அந்த ஸ்டேஷ்னரி ஐட்டங்கள் வாங்கி கொடுக்குறது, அப்படி ஸ்டார்ட் பண்ணி அப்படி செஞ்சு கொண்டு வந்தோம்.
ம் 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 ம்
அதுக்கு பிறகு என் நண்பர் தயான் குருஸ் அவர் இந்த பெலியேட்டிவ் கேருக்குள்ள அவர் வந்து இறுதி நோயாளிகள் இதை பார்க்குறதுக்காக செல்கிற நேரம் அவர்கிட்ட நான் கேட்டேன், எனக்கும் இதுக்குள்ளே வர ஆசையாக இருக்குது, நானும் வரட்டான்னு கேட்டேன்.
ம் ம்
வான்னு சொல்லி அவர் கூப்பிட்டார். அவரோட போய் போக தொடங்குன நேரம் ஒரு ரெண்டு வருஷம் அவரோட போய்த்தான் இந்த இதை நான் இதில் இந்த அனுபவங்களை சமூக சேவைகளால் இது தெரிஞ்ச பெற்றுக்கொண்டேன்.
ம் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இயல்பாகவே உங்களிடத்திலே அந்த உந்துதல் இருந்திருக்கிறது. அதனால் தான் நீங்களும் பயணப்பட தொடங்கி இருக்கிறீர்கள். இப்படி இருக்க உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்பத்தினருடைய அந்த உதவி அல்லது அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பு எப்படி இருக்கிறது உங்களுடைய இந்த எழுத்து பயணத்துக்கு? இன்றைக்கு ஒரு புத்தகத்தோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம்.
மிக சிறப்பாக இருந்தது.
ம்
என் மனைவி நல்ல என்ற இந்த சமூக சேவை என்றாலே நிறைய பேர் வந்து சலிப்பாங்க. அந்த வீட்டில் இப்போ வேலையை பார்க்காம சுற்றி திரிஞ்சு போட்டு வந்தாங்க.
ம்
அதான் எங்களோட முகத்து எங்களோட வீட்டில் வந்து எங்களோட மனைவி முகம் சுளிக்காமல் என்னோடய பிள்ளைகளும் சரி அப்பா ஏதோ செஞ்சுட்டு வராங்க சரின்னு சொல்லி போட்டு அதை ஏற்றுக்கொள்வாங்க.
ம் ம்
அதோட நான் கவிதை எழுதும் பொழுது என் ரெண்டு பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேரும் தான் ஊ ஊக்கப்படுத்தினாங்க.
ம்
ஊக்கப்படுத்தி எப்போ வெளியிடுவீங்கப்பா இந்த கவிதையெல்லாம், எப்போ வெளியிடுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க தான் என்னை ஊக்கப்படுத்தி இந்த அளவுக்கு கொண்டு வந்தது.
ம்
அதை சப்போர்ட்
கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய கவிதைகளை வாசிப்பார்கள், உங்களுடைய வாசகர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். உண்மையில் அது மகிழ்ச்சியான விடயம். அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு நல்ல தந்தையாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சூழலை நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள் உங்களுடைய செயற்பாடுகளின் வழியாக. இப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கோன்னு சில விஷயங்களை சொல்லாமல் நீங்களே செய்வதன் மூலமாக அவர்கள் அதை கற்றுக்கொள்கிறார்கள், பழகிக் கொள்கிறார்கள். அந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறீர்கள். இப்படி இருக்க நீங்கள் இருக்கக்கூடிய சூழல், உங்களுடைய நிலம் பேசாலை மண், எப்படி அந்த நிலம் இன்றைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு உங்களை எப்படி அழைத்து வந்திருக்கிறது?
அதையும் சொல்லி ஆக வேண்டும். நான் சாதாரண ஒரு கடல் தொழில் செய்கிற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன் தான்.
ம்
நான் ஒரு வியாபாரி.
ம்
மீனோ வார அந்த கடல்லேருந்து வார பொருட்களை மற்றவர்கிட்ட வாங்கி கொள்வனை செஞ்சு இன்னொரு ஆளுக்கு கை மாற்றுற வேலை தான் செஞ்சுட்டு.
ம்
இந்தியன் ட்ரோலர் வந்த பிறகு இந்த இந்த கவிதையில் நான் இந்தியன் ட்ரோலரை பற்றி குறி குறிப்பிட்டிருக்கேன்.
ம்
எங்களோட தொழில் சம்மந்தமான எங்களோட க கடலோர பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்காக இந்த இடத்துல நாங்கள் அதை சொல்ல தான் வேணும்.
ம்
இந்தியன் ட்ரோலரை வரவும் பிறகு எங்களோட மண் சார்ந்த இடத்துல நிறைய தொழில் பிரச்சனை, வருமானம் நிறைய இழந்திருக்காங்க.
ம்
அப்போ நிறைய போராட்டங்கள்லாம் நடத்தணும். நாங்கள் அதில் போராட்டம் நடத்தி போட்டுகள்லாம் கொண்டு ரோட்டில் போட்டு போராட்டம் நடத்தி எல்லா இடத்துலையும் வந்து வந்து சட்டசபை வரைக்கும் கதைச்சிருக்கிறாங்க.
ம் ம்
எல்லாம் கதைச்சி ஒரு பிரியோசனம் இல்லை. ஆனால் அவங்கள நிப்பாட்டையும் இல்லை. அந்த இதை நாங்கள் வந்து எதை கவிதை வழியாக கொடுத்து நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த இடத்துல அந்த இந்திய மீன் இந்திய மீனவர் அத்துமீறி எங்களோட எல்லைக்குள்ளே வார அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த இதில் வெளிப்படுத்த வேணுமெண்டு.
ம்
இப்போ நான் சும்மா இதை சம்மந்தமாக வெளிப்படுத்தினாலே அந்த இது வந்து மீடியா ஊடாக இப்படி ஒரு இது இந்தியா டாலர் வாராங்கன்றது வந்து உங்களோட மீடியா மூலமாக ஒரு எம்பி மாதிரி தெரிஞ்சு அவங்களா சரி கொஞ்சம் புஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் இந்த இடத்துல நான் அந்த இதை மீனவர்களுக்காக இந்த இதை நான் இதில் குறிப்பிடுறேன்.
ம் நிச்சயமாக எழுதுகிற அல்லது படைப்புகளை படைக்கிறவர்களுடைய நோக்கமே தங்களுடைய அந்த படைப்புகள் மூலமாக இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு சிறிய திருப்பம் ஏற்படுமாக இருந்தால், அது நல்ல மாறுதல்களாக ஏற்படுமாக இருந்தால் அது அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்பமும் அவர்களுடைய அந்த அடைவும் என்பது அதுவாகத்தான் இருக்கும். அதையும் தேடியதாகத்தான் இந்த படைப்புகள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காகவும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பல பேனாக்கள் இருக்கிறது. அந்த பேனாக்களுடைய வரிசையிலே நீங்களும் இணைந்திருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய இந்த செய்திகளும் கூட இன்றைக்கு ஊடகங்கள் வழியாக பேசப்படுகிற விடயங்களோடு இணைந்து கொள்ளட்டும் என்கிற அந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் உங்களுக்கு நிறைவாக வழங்கி கொண்டு, இப்படியே உங்களுடைய எழுத்து பயணத்திலே உங்களுடைய இளமை காலம் அது எழுத்தாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்வியலை கொண்டு செல்லுகிற இன்றைக்கு நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ அந்த உருவாக்கத்திற்கு உங்களுடைய இளமை காலம் எப்படி வித்திட்டது, உங்களுடைய பாடசாலை காலம் எப்படி நகர்ந்தது, உங்களுடைய பெற்றவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது, அவர்களை பற்றி குறிப்பிடுங்க.
என் இளமை காலத்தில் வந்து நான் வந்து பாடல், எனக்கு பாட்டில் இது கொஞ்சம் ஆற்றல் இருந்ததால் பாட்டு படிக்கிறது தான் என்ற வேலையாக இருந்தது.
ம் ம் ம்
அப்போ பாட்டு தான் படிச்சுட்டு இருந்தேன். நான் படிக்கிற காலத்தில் நான் பாட்டு படிச்சுட்டு இருந்தேன். அம்மா சொல்லுவாங்க, பாட்டு புத்தகத்தை வச்சுட்டு படிக்கிறதுக்கு படித்தா தான் நாளைக்கு உனக்கு இதாக இருக்கும், நீ ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதால உனக்கு படித்தா தான் ஒரு வேலை எடுத்தீங்கன்னா தான் உனக்கு நல்லது அப்படி அம்மா சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் அது எனக்கு அந்த நேரத்தில் அந்த இது தெரியுது. நான் பாடலையே பாடி பாடி ஃப்ரெண்ட்ஷிப்போடு திரிஞ்சேன்.
அந்த அந்த இது வந்து என்ற பாடல் தான் என்ற மனசில் இருக்குது. நான் எங்கேயாவது சரி சாதிக்காட்டியும் கூட அந்த இது என்ற இது வரைக்கும் வரணுமென்று நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்படி அந்த பாடலை வந்து ஒரு இடத்துல நாங்கள் பாட போகும் பொழுது அறிவித்தாங்க, அப்படி பாட்டு போட்டி வைக்கிறோம் வாங்குறேன்ட்டு.
ம். ம். ம்.
அப்போ அந்த இடத்துல நாங்கள் எல்லாம் காசு கட்டி தான் போனோம், ஒரு ரெண்டாயிரம் மாதிரி கட்டி போனோம். அப்போ அந்த இடத்துல ஒரு ஏமாற்றம் ஒன்று நடந்தது எங்களுக்கு.
ம். ம்.
அப்போ அந்த அந்த இடத்துக்கு வந்தாக்கெல்லாம் வந்து ஒரு குழுவை அமைச்சோம் நாங்கள்.
ம்.
வாட்ஸ்அப் கூட குழுவை அமைச்சு அதுக்குள்ள ஒரு முப்பது பேரை பாடகர் சங்கம்னு சொல்லி ஒரு குழு, அகில இலங்கை பாடகர் சங்கம்னு சொல்லி அதில் சேர்த்து அதுக்குள்ளே இருக்கிற ஆக்களை வந்து நாங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல இடத்துல சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொன்னால் அந்த இடத்துக்கு கொண்டு சேர்ப்போம்னு சொல்லி போட்டு தான் நான் ஆரம்பிச்சது.
ம். ம்.
அப்படி ஒரு இடத்துல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி ஒரு ஆறு பேருக்கு வந்து தமிழாரம் டிவின்னு சொல்லி கனடா டிவி உண்டு இப்படி ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க கெரோக்கி மூலமாக.
ம். ம்.
அதில் வந்து பங்கு பெற்ற சொல்லி அப்படி ஒரு ஆறு பேரை கொண்டு அதுக்குள்ளே நாங்கள் அறிமுகப்படுத்தி விட்டோம்.
ம்.
அறிமுகப்படுத்தி விட்டு அவங்க அதுக்குள்ளே வந்து பாட்டு படிக்க தொடங்கினாங்க.
ம்.
அதோட இப்படி இந்த பாட சங்கத்து ஊடாக சில சில டிவி சேனலுக்கும் சில ஆட்களை அந்த அனுப்பி எடுத்து அப்படி இது அந்த அந்த இதை நான் வந்து இந்த பாடற் சங்கத்து அந்த பாட்டு நான் சின்ன சிறு வயசில் படிக்கிறேன்.
ம். ம்.
இப்போ எனக்கு ஒரு அந்த ஒரு மன திருப்தி, ஏதோ என்னாலே மற்ற ஆட்களுக்கு ஒரு பயன் பெறுதுன்றது ஒரு மன திருப்தி ஒன்று இருக்குது.
உண்மை உண்மை. அந்த எவ்வளவுதான் நாங்கள் சாதனைகளை புரிந்தாலும் அந்த உள்ள திருப்தியோடு ஆற்றுகிற காரியங்கள் உண்மையிலே அது இறுதி வரைக்கும் தொடரும். அதுதான் எங்களுக்குரிய அந்த ஒரு பலமாகவும் அதே நேரத்தில் மன திருப்தியும் தரக்கூடிய விடயமாக இருக்கும். இது இப்படி இருக்க, நீங்கள் இந்த கவிதைகளை மிக முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த உள்ளச்சிதறல்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த கவிதைகளை நீங்கள் வெறுமனவே புத்தகமாக்க வேண்டும் என்கிற ஒரு விருப்போடு எழுதியிரு, அதாவது இவற்றை நாங்கள் புத்தகமாக நான் தொகுக்கப் போகிறேன் என்கிற ஒரு சிந்தனைக்கு அப்பாலே அவ்வப்போது எழுதியிருக்கக்கூடிய கவிதைகளை நீங்கள் இறுதியாக தொகுத்திருப்பீர்கள். ஆக இந்த கவிதைகளை நீங்கள் எழுதுகிற போது, அவ்வப்போது ஒரு சம்பவம் நிகழ்கிற போது அல்லது ஒரு நிகழ்த்தப்படுகிற போது அல்லது இவற்றை நான் எழுத வேண்டும் அல்லது வெளிப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு உந்துதலோடு நீங்கள் பல கவிதைகளை எழுதியிருக்கிறீர்கள். இப்படி இந்த கவிதைகளை எழுதுவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விடயம் என்றால் நீங்கள் எவற்றை குறிப்பிடுவீர்கள்?
இதெல்லாம் நான் வந்து வென்ற என்ற ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இல்லை.
ம்.
இது இதால் வந்து யாராவது ஒரு இந்த இதை விழிப்புணர்வு அடைய வைக்கணும். இந்த கவிதை ஊடாக இந்த சமூகத்துக்குள்ளே தேங்கி கிடக்கிற அந்த அழுக்குகளை நான் வந்து விழிப்புணர்வு அடைய வைக்கிறதுக்காக தான் இந்த கவிதையை நான் எழுதினேன்.
ம். ம்.
இதால் நான் பெரிய மேதையாகணும் அப்படின்ற ஒரு ஆசைப்பட்டு நான் இதை செய்யலை.
ம்.
நான் இந்த கவிதையை எழுதினது அந்த இதுக்கு பிறகு, இந்த பெலியேட்டிவ் கேருக்கு பிறகு ஒரு முப்பது நாள் நான் சொன்னேன், முப்பது நாளில் ஒரு கவிதை புத்தகம் ஒன்று வெளியிடணும், நான் கவிதை எழுத போகிறேன்.
ம். ம்.
முப்பது நாளில் அந்த இந்த நாற்பத்தாறு கவி நாற்பத்தஞ்சு கவிதைகளை நான் எழுதினேன்.
ம்.
எழுதின எல்லாம் அது சம்மந்தமான சமூகம் சம்மந்தமான கவிதைகள் தான் அதில் கூடுதலாக இருக்கும்.
ம்.
ஒன்று ரெண்டு கவிதை மட்டும்தான் வேறு கவிதை இருக்கும், மற்ற எல்லாம் சமூகம் சார்ந்த கவிதைகள் தான் இருக்குது.
ம். ம்.
அப்போ அதுதான் என்ற நோக்கம் வந்து இதால் நான் வந்து பெரிய கவிஞனாகணும் அப்படி என்ற என்ற ஆசை இல்லை. இந்த புத்தகத்தை என்ன படிக்கணும் என்ற என்ற சமூகம் என்ற ஊர் எல்லாருமே இதை படித்து இதில் என்னத்தை சொல்ல வாரான்றதை அதை புரிஞ்சு கொள்ளும். புரிஞ்சு கொண்டு அதை அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி அந்த சொல்கிற விஷயத்தை ஏதாச்சும் நூறு வீதம் இல்லாட்டி ஒரு வீதமாக சரி அதில் பயனடைவாங்கன்ட்டு நான் அந்த நம்பி தான் அந்த
நம்புகிறீர்கள். அந்த விழுகிற மழை துளிகளில் எந்த துளி முத்தாகிறதோ அதே போன்று இந்த புத்தகத்தை யார் யார் வாசிக்கிறார்களோ அவற்றிலே சிலர் என்றாலும் பயனடைந்தால் அது உங்களுக்குரிய விருப்பமாகவும் இருக்கும், அது பெருமதியாகவும் இருக்கும். இதே நேரத்தில் இந்த புத்தகம் வந்த பிற்பாடு என்ன சொன்னார்கள்? வாசக பரப்பிலிருந்து உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன, எப்படி உணர்கிறீர்கள்?
அந்த புத்தகம் வந்து புத்தகம் வாரதுக்கு முன்னுக்கே எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் வந்ததுன்னு சொன்னால், ஆய் ஆய்வு உரைகள் வாங்குறதுக்காக ஃபாதர்ஸ்ட்டை அனுப்புனேன்.
ம்
அப்போ ஃபாதர் கூப்பிட்டு உடனே விஷ் பண்ணி சொன்னார், இந்த புத்தகத்தை நீ முதலே எழுதியிருக்கணும், இது வந்து நீ இப்போ எழுதின புத்தகம் மாதிரி இல்லை, இது உனக்கு வந்து இது முதல் புத்தகம் மாதிரி இல்லை, இது முன்னாடியே நீ நிறைய புத்தகம் எழுதி பிறகு வந்த மாதிரி தான் இருக்குது, நல்ல அருமையாக எழுதியிருக்கிறாய், உனக்கு அந்த நேரம் விஷ் பண்ணி வாழ்த்துக்கள்லாம் சொல்லி தான் ஃபாதர் ரெண்டு ஃபாதர் எங்களோட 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 பங்கு ஃபாதரும் சரி ஃபாதர் அகஸ்டினும் அந்த இதை சொல்லி எனக்கு தட்டி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அப்போ அந்த நேரமே நான் ஆய்வுரைக்காகலாம் அனுப்பும் பொழுது பார்த்தவங்க எல்லாருமே அந்த புத்தகத்தை கொஞ்சம் நல்லா சொன்னாங்க.
ம்
அப்போ அந்த மன திருப்தி ஒன்று இருந்து நான் இப்போ வெளியே வெளி போக்குறதுக்கு முன்னுக்கே நமக்கு நல்ல சந்தோ இதாக வருதுன்னு சொல்லி ஒரு மன திருப்தி ஒன்று இருந்து வெளிவந்த பிறகும் நிறைய பேர் விஷ் பண்ணாங்க எனக்கு, இது நல்லா எழுதியிருக்கா, நல்ல முயற்சி, விட்டுறாத, தொடர்ச்சியாக செய், இதே மாதிரி இதே இது இது சார்ந்த கவிதைகளை எழுத எழுதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் சொல்லியிருந்தார்கள். இன்னொரு விடயம், இந்த புத்தகத்தை பதிப்பிப்பது என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் மிகவும் அசாத்தியமான பயணம். ஒரு புத்தகத்தை பதிப்பித்து அந்த நூலை நாங்கள் வெளியீடு செய்து அங்கே ஒரு சில தலைகளை கூட்டி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்து முடிப்பது என்பதும் வந்து மிகவும் நெருக்கடிகளை தரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. எப்படி எல்லாவற்றையும் கடந்து வந்தீர்கள்?
மிக கஷ்டமான சூழல் தான், கஷ்டமாக தான் இருந்தது. கட்டாயம் இதை செஞ்சு ஆகணுமென்று நான் ஒரு மாதத்துக்குள்ள தீர்மானித்தேன். இதை வந்து நாள் போக விடக்கூடாது, டக்குன்னு செஞ்சு எல்லாரும் பார்க்குற மாதிரி செய்யணும்னு சொல்லி முழு முயற்சி எடுத்து ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துல கவிதைன்னு ஒரு மாதத்துக்குள்ளேயே யாழ்ப்பாணம் மூணு தடவை வந்து இதை புத்தகத்தை பிரிண்ட் போட்டு அதை செய்கிறதுக்காக மூணு தடவை வந்து எல்லாம் செஞ்சு டேட் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண இடத்துல அந்த கெஸ்ட்டை வெளியீட்டுக்காக டேட் செய்யும் பொழுது கெஸ்ட்டு வந்து வெளிநாடு போனதால் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் பின் போயிட்டு பின் போனதால் ஒரு இது இது வந்துட்டு எனக்கு.
ம் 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 ம்
அப்புறம் நான் வெளியீடு செய்யும் பொழுது எங்களோட ஊரில் முக்கியமான ஒரு ஆள் அந்த நாள் இறந்ததால் அந்த இடத்துலையும் எனக்கு கொஞ்சம் மைனஸ் பாயிண்டாக எனக்கு அமைஞ்சது அந்த இடத்துல.
ம்
ஆனாலும் அந்த இடத்துல நான் சோற இல்லை, சோறாமல் சரி இந்த இது இப்படி இருந்தாலும் அடுத்தடுத்த இதுக்கு நம்மளோட இதை வந்து மற்றவர்களை அந்த இது செய்வாங்க, உற்சாகம் ஊட்டுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை கொண்டு வந்திருந்தது
வந்திருந்தது. இந்த புத்தக உருவாக்கத்திலே அதை நீங்கள் கவிதை எழுதியது தொடக்கம் இன்றைக்கு புத்தகமாக எங்களுடைய கைகளில் இருப்பது வரைக்கும் உங்களோடு யார் யாரெல்லாம் தோள் நின்றார்கள், அவர்களை பற்றியெல்லாம் நீங்கள் குறிப்பிடலாம்.
இதில் கட்டாயமாக ரெண்டு பேரை நான் இதில் குறிப்பிடணும். சாகித்யன் எஸ் ஏ உதயன், தேசிய கலைஞர், அவர் தான் எனக்கு தோள் கொடுத்தது. அது ஆரம்பத்திலே நான் சொன்னேன், மாஸ்டர் எப்படி நான் புத்தகம் கொண்டு வெளியிட போகிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா? நீங்கள் கட்டாயம் ஹெல்ப் பண்ணுவேன், நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அப்போ மாஸ்டர் கவிதை எழுத போகிறேன், எழுதுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, மாஸ்டர் நான் முப்பது நாள் தான் டார்கெட் பண்ணுறேன், அப்போ அந்த முப்பது நாளைக்குள்ளே நான் முடிச்சிடும், அதுக்கு எல்லாம் உதவி செஞ்சு தருவீங்களா?
ம்.
அது நான் செஞ்சு தரேன். முப்பது நாளில் நான் கவிதை பத்து கவிதை பத்து கவிதை எழுதி போட்டு அவர்கிட்ட காட்டுவேன்.
ம்.
காட்டும் பொழுது அவர் அவரோட கருத்துக்களை சொல்லுவார். சில விஷயங்கள் மாற்ற வேண்டியிருந்தால் நீங்கள் மாற்றுங்க சொல்லி தருவார், இப்படி மாற்றுங்க அப்படி.
ம். ம்.
அப்போ அந் அந்த இடத்துல அவர் அவர் நல்ல எனக்கு சரியான சப்போர்ட் பண்ணி புத்தகம் வெளியிடும் வரைக்கும் என்னோட அருகிலே இருந்த அந்த உள்ளத்தை நான் மறக்க மாட்டேன். அதோட எனது நண்பரும் ஆசிரியரும் கவிஞருமான அமல்ராஜ் ரபர் அவரும் என்னோட அருகில் இருந்து எனக்கு ஊக்கமளித்து இந்த விடயத்தை செய்கிறதுக்கு உதவி செஞ்சு வெளியீடு வரைக்கும் பக்கத்தில் இருந்தார்.
ம்.
வெளியீட்டுக்கு உதவின்னு வளர்கலை மன்றத்தை மறக்க முடியாது. அவங்க இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைன்னா அவங்க வெளியீட்டுக்கு ஒரு உதவியை செஞ்சு தந்திருக்காங்க. அந்த வளர்கலை மன்றத்துக்கு எனது நன்றியை தெரிவித்து இந்த இடத்தை தெரிவிக்கிறேன். அவருடைய எனது கல்விக்கால நண்பர்கள், தேடுமொழி நண்பர்கள், அவங்களும் எனக்கு உற்சாகமூட்டி இந்த இடத்துல நீ இதை செய்ய சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு உற்சாகமூட்டினாங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை சொல்லுவேன்.
நிறைவாக எல்லோருக்கும் உங்களுடைய அந்த நன்றிகள் அவர்களுடைய மகிழ்ச்சியோடு அது சென்று சேரும். அதே நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் இந்த புத்தகம் சார்ந்து நிறைய விடயத்தை நாங்கள் உரையாடி இருக்கிறோம். நிச்சயமாக உரையாடி இருக்கக்கூடிய இந்த விடய பரப்புகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளிடத்திலே சென்று சேரும் என்கிற அந்த ஆழமான நம்பிக்கை எங்களிடத்துல இருக்கிறது. இப்படி நாங்களும் நிகழ்ச்சியையும் நிறைவு செய்து கொள்ள வேண்டி இருக்கிறது, நேரத்தையும் கருத்திலே கொண்டு. அதற்கு முன்பாக இப்படியான இந்த புத்தக உருவாக்கங்கள் அல்லது நாங்கள் எழுத வேண்டும் அல்லது புத்தகத்தை வாசிக்க வேண்டும் அல்லது ஏதோ ஒரு விடயத்தை ஆற்ற வேண்டும் என்று ஒரு ஆரம்ப முயற்சியோடு இறங்கக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே அந்த தள தளத்திலே இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பங்களிப்பு அல்லது நல்வழிப்படுத்தல் எந்த அளவுக்கு எங்களுடைய நிலத்துல இருக்கிறது, அது எந்த அளவுக்கு தேவையாக இருக்கிறது என்று நீங்க நினைக்கிறீங்க?
கவிதை எழுதும் பொழுது நான் நினைச்சேன்னு சொன்னால், என்னையை பார்த்து நிறைய பேர் இந்த கவிதைகளை எழுதணும் என்று.
ம். ம்.
என்ன சொன்னால், நானும் ஒரு நிறைய படித்த மேதை இல்லை, ஒரு சாதாரண முறை ஒரு ஆள் தான். நானும் ஒரு கவிதை எழுதுறேன்டா நிறைய பேர் அங்கே எழு எழுதுறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது, நிறைய கலை நிறைய திறமைகள் நிறைய பேர்கிட்ட ஒளிஞ்சிருக்கு.
ம்.
அப்போ என்ன என்னைய வச்சு நிறைய பேர் இதில் வந்து பயன்பெறணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
அது நான் எழுதுனா மற்றவங்க எழுதுவாங்கன்ற ஒரு எனக்கு ஒரு இது எண்ணம் தோணிட்டு, அதனாலே நான் இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு என்ற மண்ணில் நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க திறமைகள் நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் என்ற கலை எங்களை ஊர் மக்களுக்கும் எனது மண் சார்ந்த எனது கிர மாவட்டம் சார்ந்த எல்லோருக்கும் வந்து எழுத்து இதுகளை எழுத சொல்லி நான் இதில் வேண்டி கேட்குறேன். நன்றி.
நிச்சயமாக அதுதான் எங்களை என்றைக்கும் சொல்லுவார்கள், அந்த சோரம் போகாமல் வைத்திருக்கக்கூடிய அதே நேரத்தில் ஒரு தனித்துவமாக தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை வழங்கும் எங்களுடைய அடையாளங்களை நாங்கள் பேணுகிற போது, எங்களுடைய கலைகளை எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் முறையாக கொண்டு செல்லுகிற போது அந்த கருத்தை நீங்களும் ஆணித்தரமாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள். மிக்க நன்றி. நீங்கள் இவ்வளவு தூரம் பயணப்பட்டு இங்கே வருகை தந்து இன்றைக்கு நாங்கள் பல விடயங்களை உரையாடி உரையாடி இருக்கிறோம். இதே போன்று உங்களுடைய அடுத்தடுத்த புத்தகங்கள் எல்லாம் வருகிற நிச்சயமாக வரும். வருகிற போது நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடுவதற்கும் விருப்பமாக இருக்கிறோம் என்கிற அந்த நம்பிக்கையோடு மிக்க நன்றி.
நன்றி.
எழுதுங்கரங்கள் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருந்தோம். இன்றைக்கு எழுதுங்கரங்கள் நிகழ்ச்சியிலே உள்ளச்சிதறல்கள் என்று அழைக்கப்படுகிற கவிதை தொகுப்போடு ஆரம்பித்து அதனுடைய ஆசிரியர் மதிவளன் அவர்களோடு பல்வேறு விடய பரப்புகள் சார்ந்து உரையாடியிருந்தோம். வெறுமனவே புத்தகங்கள் மட்டுமன்றி அவர் சார்ந்திருக்கக்கூடிய பயணங்கள், அதன் மூலமாக நாங்கள் எடுத்து வரக்கூடிய விடயங்கள் என்று சொல்லி பல விடயங்களை இன்றைக்கு நிகழ்ச்சி அங்கொன்றும் இங்கொன்றுமாக தொட்டி சென்றிருக்கிறது என்கிற அந்த நம்பிக்கையோடு இதே போன்ற இன்னும் ஒரு புத்தகத்தோடும் நூல் ஆசிரியரோடும் சந்திக்கின்ற வரையில விடைபெற்றுக் கொள்கிறோம். சந்திக்கலாம் உறவுகளே.